ஸ்ரீமாத்திரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரிசா மாநிலத்தில் கஞ்சாம் மாவட்டத்தில் உள்ள ருஷிகுல்யா நதிக்கரையின் அருகே அமைந்துள்ள குமரி குன்றின் மேல் அமையப்பெற்ற அன்னை தாராதாரிணியின் கோவிலை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இக்கோவிலில் அன்னை இரட்டையர்களாக தாரா மற்றும் தாரிணி தேவியராக எழுந்தருளி இருக்கிறார். இத்தலம் அம்பிகையின் ஸ்தனங்கள் விழுந்த புனித இடமாக போற்றப்படுகிறது. பைரவர் தாரகேஸ்வரர் தாந்திரீக பௌத்தர்களின் புனித கோவிலாகவும் இக்கோவில் வணங்கப்படுகிறது. குமரி குன்றத்தின் மேல் அமைய பெற்றுள்ள இந்த கோவிலை மூன்று வழிகளில் நாம அடையலாம். கீழிருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது படிகள் மேலே ஏறி சென்றும் அல்லது வாகனத்தின் மூலமாக மலையின் மேல் வந்து கோவிலை அடையலாம். கோவிலை அடைய கேபிள் கார் வசதியும் உள்ளது. மலை உச்சியிலிருந்து பார்ப்பதற்கு கோவில் மிக அழகாக தெரிகிறது. அழகிய கட்டிட கலை அமைப்போடு ஒரிசாவிற்கே உரிய பாணியில நிறைய சிற்ப வேலைப்பாடுகளுடன் கோவில் கட்டப்பட்டிருக்கு. கோவில் வளாகம் பரந்து விரிந்து காணப்படுகிறது. வளைந்த கூரை, சதுர அடித்தளம் மற்றும் நுண்ணிய சிற்ப வேலைப்பாடுகளால் கட்டப்பட்டிருக்கும் இக்கோவில் கலிங்க சிற்பக்கலைக்கு ஒரு எடுக்கா எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. கோவில் வளாகத்துல பல்வேறு தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஐந்து கோவில்களை காணலாம். பிரதான கோவில் அன்னை தாராதாரிணிக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற நான்கு கோவில்கள் விநாயக பெருமான், சூரிய பகவான், சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்களாகும். அன்னையின் கோவில் நான்கு பகுதிகளை உள்ளடக்கியது. தாழ்வாரம், முன் மண்டபம், சபா மண்டபம் மற்றும் கருவறை ஆகும். கருவறையில அன்னை தாரா மற்றும் தாரிணியின் கற்சிலைகளை நாம தரிசிக்கலாம். அந்த சிலைகளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியால் கவசம் சாற்றப்பட்டு அதற்கு மேல் பட்டு புடவை சாற்றி பூக்களாலும் நகைகளாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளார்கள். அன்னைக்கு பக்கத்துல போர் வாளும் மணியும் வைக்கப்பட்டு இருக்கிறது. சபா மண்டபத்தின் கூரையை தாங்கும் நான்கு தூண்கள் உள்ளன. முன் மண்டபம் கருவறை மற்றும் சபா மண்டபத்தை இணைக்கிறது. இவை தவிர கோவில் வளாகத்தில் தீர்த்த குண்டம், சமையல் செய்யும் மடப்பள்ளி, அன்னதான மண்டபம் மற்றும் நாட்டிய மண்டபங்களை உள்ளடக்கியது. கோவில் சுவர்கள் முழுவதும் இந்து புராண கதைகளை சிற்பங்களாக மிக அழகாக வடித்திருக்கிறார்கள். இங்கு வரும் பக்தர்களுக்கு தினமும் பல் சுவை விருந்தாக அன்னதானம் படைக்கப்படுகிறது. தென் ஒரிய மக்களின் குலதெய்வமாக விளங்கும் தாராதேவி கோவிலில் குழந்தைகளுக்கு முதல் மொட்டை இங்கு வந்து செய்யப்படுகிறது. அவ்வாறு திருமுடி காணிக்கை கொடுப்பதால் குழந்தைகள் ஆயுள் ஆரோக்கியத்தோடு எல்லா வளங்களும் பெற்று சிறப்பாக வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. இவ் அன்னையின் கோவிலில் ஆண்டு முழுவதும் பல பண்டிகைகள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை மாதம் கொண்டாடப்படும் சைத்திர யாத்ரா மிக முக்கியமான கொண்டாட்டங்களில் ஒன்றாகும். இத்திருவிழா ஒரு மாத காலம் நடைபெறும். இதை தண்ட யாத்ரா என்றும் அழைக்கிறார்கள். அதாவது குச்சிகளை வைத்து நடனம் ஆடும் நிகழ்வை உள்ளடக்கியது இது.
இந்த திருவிழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் தோள்களில் மரக்குச்சிகளை சுமந்து தங்கள் கிராமங்களில் இருந்து கோவிலுக்கு வெறும் கால்களுடன் நடந்து செல்கிறார்கள். அவர்கள் காவி உடைகளை அணிந்து கொண்டு முகத்தில் குங்குமம் பூசிக்கொண்டு வரும் வழி முழுவதும் பாடியும் நடனமாடியும் தங்கள் பக்தியை வெளிப்படுத்துகிறார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று கோவிலை வந்து அடைந்து இங்குள்ள குளத்தில் நீராடி அன்னையை தரிசனம் செய்து காணிக்கையாக தங்களுடைய கோலாட்ட குச்சிகளை பூ பழங்களோடு அன்னைக்கு சமர்ப்பணம் செய்கிறார்கள். விவசாயத்தை மையமாக கொண்ட ஒரிசா மக்கள் தங்கள் பயிர் விளையவும் மழை பொழியவும் விவசாயம் வளம் பெருகவும் தாராதேவி அன்னையை வணங்கி அவளுக்கு இத்திருவிழாவில் காணிக்கை செலுத்துகிறார்கள். இக்கோவிலில் கொண்டாடப்படும் மற்றொரு முக்கிய திருவிழா நவராத்திரி ஆகும். ஒன்பது நாட்கள் துர்கா பூஜாவாக மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகாந்தா, குசுமாண்டா, ஸ்கந்தமாதா, காத்யாயினி, காலராத்திரி, மகா கௌரி மற்றும் சித்திதாத்ரி போன்ற ஒன்பது வடிவங்களில் தேவியை அலங்கரித்து வழிபடுகிறார்கள். பக்தர்கள் ஒன்பது நாளும் விரதம் கடைபிடித்து கோவிலில் நடனமாடி பஜனை பாடல்கள் பாடி அன்னதானம் வழங்கி தங்களுடைய பக்தியை வெளிப்படுத்துகிறார்கள். பத்தாம் நாள் தசமி அன்று தீர்த்தவாரியோடு இத்திருவிழா நிறைவு பெறுகிறது. தன்னை நாடி வரும் பக்தர்களின் பயத்தை நீக்கி துன்பங்களை போக்கி செல்வம், ஆரோக்கியம், மன அமைதி தருபவளாக இத்தலத்திலே அருள்பாலிக்கிறார் அன்னை தாரா மற்றும் தாரிணி தேவி. இவ் அன்னையை உளமாற வேண்டி அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.